எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுவையான தக்காளி ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு பத்து தக்காளி பழம் வந்து எடுத்துருக்குறேங்க. இது கூடவே ஒரு பத்து பல் பூண்டும் எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நாம் அரைச்சி வச்சுருக்கிற இந்த தக்காளி விழுதை வந்து இது கூடவே சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இது பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக புளி கரைசல் வந்து சேர்த்துக்கலாங்க. புளி கரைசல் சேர்த்ததுக்கப்புறம் இது நல்லா கொதிச்சிடணுங்க. கொதிச்சு வரப்போ நான் இது வந்து கடுகு, வெந்தயம், அப்புறம் பெருங்காயம் இது மூணையும் வந்து வறுத்து அரைச்சி வச்சுருக்குறேங்க. அந்த பொடி வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்குறேங்க. அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். லாஸ்ட்டாக இறக்குறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வெல்லம் வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்குறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், சுவையான தக்காளி ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஊறுகாய் பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.